தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
வழக்கமா RSS பாஜக சங்கிகள் தான் அண்டாவை தூக்கிட்டு ஓடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். நேத்து என்னவோ கரூர்ல நீங்க நடத்தின பேரணியில போலீஸ் வந்து அண்டாவை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பதிவு போட்டிருந்தீங்க.
உண்மைதாங்க.
அது என்ன நடந்துச்சு?
உண்மை.
எதுக்காக நம்ம பிரியாணி அண்டாவை அவங்க ஏன் தூக்கிட்டு போனாங்க?
தோழர், வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டத்துல வந்து வருட வருடம் வந்து பெரியார் பிறந்த நாள ஒரு எழுச்சியா சிறப்பா கொண்டாடுவாங்க. எல்லா தோழமை இயக்க தோழர்களும் ஒன்னா வந்து கொண்டாடுறது இது ஒரு வழக்கம் தோழர். எனக்கு தெரிஞ்சு நானும் இதை கண்கூட பாத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படிங்கிறப்ப இந்த முறை வந்து ஒரு மூட நம்பிக்கை ஒழிப்பு பேரணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இயக்கமும் இங்க இருக்கிற மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்கர் இயக்கம் எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு பேரணியா கரூர் காமராஜர் சிலையிலிருந்து துவங்குறாங்க. துவங்கி இங்கிருந்து எல்லாருமே நிறைய எல்லாம் ஊர்வலமா எல்லாரும் வந்து கோஷம் போட்டு கொள்கையை பேச முழக்கம் போட்டு எல்லாம் கிளம்புறாங்க. அப்படி போற நேரத்துல அங்க போயிட்டு பெரியார் சிலைக்கு எல்லாரும் ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவங்க தனித்தனியா மாலை போடுறாங்க, புகைப்படம் எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்றாங்க. மாட்டு இறைச்சி பிரியாணிங்க. அப்ப பெரியார்னாவே எல்லாருமே இந்த பெரியார் பிறந்த நாள்னா இந்த மாட்டுக்கறியை வந்து அதை சமைச்சு சாப்பிடுறத வந்து ஒரு பழக்க வழக்கமா போயிட்டு இருக்குது. அப்படிங்கிறப்ப நாங்களும் இதை தான் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். இப்ப திடீர்னு ஒரு ரெண்டு காவலர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தட்டு எல்லாம் புடுங்கிட்டு போறதா எங்களுக்கு ஒரு தகவல். அப்புறம் நாங்க அந்த இடத்துக்கு போறோம். ஏன்டா இந்த மாதிரி காவல்துறை திடீர்னு தட்டெல்லாம் தூக்கிட்டு போறாங்களே, என்னாச்சுன்னு தெரியலையே. அந்த தட்டு பாத்திரமெல்லாம் அந்த இடத்துல வச்சிருப்போம். அங்கிருந்து அவங்க எடுத்துட்டு போறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் போய் தோழமை இயக்கத்துல இருக்கவங்க எல்லாரும் நம்ம இயக்கத்துல முன்னோடிகளா இருப்பாங்க பாருங்க, அவங்க எல்லாம் பேசுறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்ப அவங்க கொடுத்த ஒரு பதில் எப்படி இருக்குன்னா, இந்து முன்னணியை சேர்ந்த நபர்கள் வந்து நான் காவல் நிலையத்துல புகார் கொடுத்துருக்குறாங்க, அதனால வந்து நீங்க இப்ப இந்த மாட்டிறைச்சி வந்து இங்க சாப்பிடக்கூடாது, அப்படி நீங்க சாப்பிட்டீங்கன்னா அவங்க பன்னிக்கறியை வந்து ரோட்ல வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாங்க.
சாப்பிட்டு போட்டுமே.
அப்புறம் நாங்க அதத்தான் நாங்களும் சொன்னாங்க, அவங்க மட்டும் சாப்பிடலைனாலும் பரவாயில்லைங்க, நாங்களுமே பன்னிக்கறி சாப்பிடுறோம், இதுல என்ன இருக்கு, அது உணவு தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோம் தோழர்.
ஆ.
அப்புறம் அவங்க எதுக்குமே புடி குடிக்கல, இங்க சாப்பிடக்கூடாது, நீங்க வேற எங்காச்சும் கொண்டு போய் ஒதுக்குப்புறமா வச்சு சாப்பிடுங்க அப்படின்னா, ஒதுக்குப்புறமா குடிக்கிறதுக்கு எதனா கல்லுங்களா இல்ல வேற ஏதாச்சுங்களா?
ம்.
ஒரு உணவு நம்ம அங்க இதுக்கு மேல என்னன்னு பாத்தீங்கன்னா தோழர், அங்க எல்லாம் குழந்தைகள் வந்திருக்காங்க, பெண்கள் வந்திருக்கிறாங்க, இன்னும் வயசானவங்க, மூத்த தோழர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க.
<laughs>
அப்படி இருக்கிறப்ப காலையில 8 மணிக்கு ஊர்வலம் தொடங்கி மணி 12 ஆச்சு. 12 மணிக்குல இருந்து சாப்பிடவே விடல. அப்புறம் இதுக்கு அடுத்துதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறப்ப நம்ம டிஎஸ்பி அவரு செல்வராஜன் நினைக்கிறேன், அவர் பேரு செல்வராஜ் தோழர் தான். அவர்கிட்ட வந்து எல்லா தோழர்களும் பேசுறாங்க. அப்ப பேசுறப்ப அவர் சொன்னது, மேலிடத்து உத்தரவுங்க, என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பதில சொல்றாரு. அப்புறம் நம்ம திரும்ப ஃபோர்ஸ் பண்ணி எல்லாம் கேட்கிறோம்.
மேலிடம்னா எங்க?
அந்த
மேலிடம்னா எங்க மேலிடம்?
மேலிடம் எப்படி சொல்றதுன்னா வந்து ஒன்றிய மேலிடம், இங்க இருக்கிற அண்ணாமலை மேலிடம், அப்படி சொல்லிக்கிட்டே போலாம்ல. ஏன்னா அவங்க கொடுத்த பதில் மேலிடம்.
ம்.
அப்ப அந்த மேலிடத்து உத்தரவுப்படிதான் வந்து இவங்க இன்னைக்கு வந்து சாப்பிட விடாம பண்ணி அதை எதிர்த்து கோஷம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண நம்மளை வந்து கைது பண்றாங்க அவங்க.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு சாப்பாட்டுக்காக கைதாகி இருக்கிறது கரூர்ல இருக்க நம்ம தோழர்கள் தாங்கிறது இது ஒரு வேடிக்கையாவும் இருக்கு.
<laughs>
இன்னும் சொல்ல போனா மாண்புமிகு ஸ்டாலின் என்ன சொல்றாரு, பெரியாரோட பிறந்த நாள அனைத்து கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் சமூக நீதி நாளா கொண்டாடணும். ரெண்டாவது, இந்த பிறந்த நாள் அன்னைக்கு எல்லா பக்கம் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்கணும்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா அவங்க கீழே இயங்கிட்டு இருக்கிற இந்த காவல்துறை என்ன பண்றாங்க, ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறதை தடுக்கும் நோக்கத்துல இந்த உணவை வந்து இங்க நீங்க சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது இதோட உள்ளர்த்தம் என்ன, இதோட நோக்கம் என்ன, ஒண்ணுமே புரியல எனக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு விநாயகர் சதுர்த்தி போன வாரத்துல நடத்துனாங்க. தெருக்கு தெரு ஒரு போக்குவரத்து இடையூறு ஏற்படுகிறது, எல்லா பக்கம் தான் செலவு வச்சாங்க, எல்லா பக்கம் தான் பொங்கலும் புளியோதரையும் கொடுத்தாங்க. அப்ப அது உணவு அப்படின்னா அப்ப இப்ப நம்ம மாட்டுக்கறியும் உணவு தானே. அப்ப அதுங்க நீங்க தடை சொல்லி எங்க தடை சொல்ல காரணம் என்ன?
நாம எப்பவும் விநாயகர் சதுர்த்திக்கு இடையூறா நாம செயல்பட்டதே இல்லையே! நடு ரோட்ல வச்சு சிலைய வச்சு வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு காலமும் இருந்தது இல்லைங்க,
நாம அத ஒதுங்கிட்டு தான் போனோம்.
உண்மைதாங்க. ஆனா இன்னைக்கு ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில RSS ஊடுருவுனாங்க. இது வெட்ட வெளிச்சமா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். மகாவிஷ்ணு போய் பள்ளி கல்வியில வந்து பேசுறாரு, மாணவர்கள் மத்தியில வந்து ஆன்மீகத்தை போதிக்கிறாரு. இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா இங்க ஒரு மதவாதத்தை தூண்டுற வகையில இருக்கு. அதே மாதிரி இப்ப காவல்துறையிலயும் வந்து RSS ஊடுருவுக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்குது. ஏன்னா ஒரு தெருவுல இருக்கிற
இந்த தோழர், அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது எதுவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதா?
சொல்லுங்க, எந்த ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் இல்லைங்க.
இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கல.
கண்டிப்பா எடுத்தே ஆகணுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மனிதனோட உரிமை
அப்ப தமிழ்நாடு அரசு அத ஆதரிக்குதுன்னு எடுத்துக்கலாமா? இந்த காவல்துறை நடவடிக்கைய தமிழ்நாடு அரசு ஆதரிக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
நடவடிக்கை எடுக்கலன்னா தமிழ்நாடு அரசு ஆதரிக்கிறதான அர்த்தம் இல்லைங்க தோழர். நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா தமிழ்நாடு அரசு ஆதரிக்கிறதா தானே அர்த்தம். அப்ப நீங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னா
அதான் கேட்கிறேன். இதுவரைக்கும் நடவடிக்கை எதுவும் எடுக்கவே இல்ல. எந்த ஒரு கண்டனத்தையும் அரசு பதிவு பண்ணல.
எதுவுமே பண்ணலீங்க தோழர். இன்னும் விரிவா சொல்லணும் அப்படின்னா லோக்கல்ல இருக்க திமுக நபர்கள் கூட இதை பத்தி பேசல, திமுக ஆதரவாளர்கள் கூட இதை பத்தி பேசல அப்படிங்கிறது எங்களை மாதிரி பெரியார் தோழர்களுக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்படுத்துது.
கரூர் பகுதியில ஜாதி வெறியர்கள் அதிகமா இருக்காங்களோ திமுகவுல?
தோழர், ஜாதி வெறியர்கள்ங்கிறத விட காட்டிலும் இங்க வந்து ஒரு திராவிட கொள்கை வந்து கரூர்ல கம்மியா தான் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு எண்ணம் உள்ள ஒரு ஃபீல் ஆகுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு பெரியார் பிறந்த நாள் விழா, இதை முன்னெடுத்த தோழர்கள் கைதா இருக்கிறாங்க. இதுக்கு திமுக சார்புல இருந்து திராவிட கொள்கையை பேசிட்டு இருக்கிற மத்த கட்சியில இருந்து எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கல. மேல இருந்து அந்த சம்பந்தப்பட்ட காவல்துறையை வந்து ஏன் என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் விசாரணையே நடத்தல அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு வருத்தம் தான் ஏற்படுத்துது. ஏன்னா இப்படியா போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு முரணாதான் இருக்கு மக்கள் கிட்ட. பள்ளி கல்வித்துறையில ஊடுருவுனாங்க, காவல்துறையில ஊடுருவாங்க, எல்லா பக்கமுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கரூர் மாவட்ட காவல்துறை தான் மெயினா நாங்க குற்றம் சொல்லிட்டே ஆகணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இது வந்து கரூருங்கிறது உங்களுக்கு தெரியும், அண்ணாமலையோட ஊர். அங்க இருக்கிற தொட்டக்குறிச்சியில தான் அவரோட பூர்வீகம் எல்லாமே. அப்படிங்கிறப்ப அவரோட கைக்கூலியா அங்க செயல்படுறாங்களா, இல்ல பிஜேபி அரசோட கைக்கூலியா காவலர்கள் செயல்படுறாங்களாங்கிறது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தம். ஏன்னா தொடர்ந்து பெரியாரியர் தோழர்கள் மேல இங்க வழக்கு பதிவு நடந்துகிட்டே இருக்கு. சமீபத்துல என் பேர்லயும் வழக்கு பதிவு இருந்துச்சுங்க. தோழர், இன்னொரு தோழர் சண்முகம் தோழர்னு சொல்லிட்டு ஒரு தோழர் இருக்காரு, அவரு பேர்லயும் வழக்கு பதிவு. இந்த மாதிரி எல்லா தோழர்கள் மேல இங்க வந்து ஒரு போராளிகள் மக்களுக்காக எதையுமே செய்யக்கூடாது, செஞ்சா உடனே வழக்கு. அந்த மாதிரி போறனாலதான் இப்ப நடந்த சம்பவம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போன வாரம் தாந்தோணிமலை பகுதியில இருக்கிற யூனியன் ஆபீஸ்ல ஒரு விநாயகர் கோயில் கட்டுறாங்க. அந்த விநாயகர் கோயிலை வந்து கட்டக்கூடாது, ஏன்னா அரசு அலுவலகங்களால கோவிலோ மத சம்பந்தப்பட்டதை எதுவுமே வைக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. ஆனா அதை மீறி இங்க உள்ள கோயில் கட்டினாங்க. அதை எந்த காவல்துறையும் தடுக்க கிடையாது, எந்த மாவட்ட நிர்வாகம் அந்த கேள்வி கேட்க கிடையாது. ஆனா நம்ம பெரியாரிய தோழர்கள் வந்து அங்க வந்து ஃபைட் பண்ணி அவங்களுக்கு மனு கொடுத்து அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரே நாள் நைட்ல அந்த கோயிலை தரமட்டமா கவர்மெண்டே வந்து அப்புறப்படுத்துற மாதிரி பண்ணுனாங்க. எங்களுக்கு இது எப்படி தோணுது அப்படின்னா, அதோட வெளிப்பாடு இதா. அப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெரியார் தோழர்களா சேர்ந்து இங்க வந்து கரூர்ல மூடநம்பிக்கை இருக்கக்கூடாது, ஒரு மத பிரச்சனை உருவாகக்கூடாது, அரசு அலுவலகங்கள் பொதுவானதா இருக்கணும் அப்படின்ட்டு அந்த நடத்துனாங்க. ஆனா முடிஞ்சு பெரியார் பிறந்தநாள் கொண்டாடுறப்ப சம்பந்தப்பட்ட அதுல இருந்த தோழர்கள் எல்லாமே கைதாயிருக்கிறாங்க. முக்கியமா குறிப்பிட்ட ஒரு சில இயக்கங்கள் தோழர்கள் தான் அங்க அதிகமா இருந்தாங்க. அப்படிங்கிறப்ப இது ஒரு பழிவாங்கும் நோக்கமா?
ஆனா இந்த புகார எடுத்து இல்ல தோழர், இந்த புகார எடுத்து பதிவு பண்ணார்ல, அந்த புகார எடுத்துக்கிட்டார்ல, குடுக்கிறவன் சங்கி பையன் மண்டையில மூளை இல்லாதவனா இருக்கலாம்.
ஆமாங்க.
அத எடுத்துக்கிட்டு அத ஒரு புகாருன்னு மதிச்சு அதுக்கு நடவடிக்கை எடுத்தான் பாருங்க.
உண்மைதாங்க. அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், காவல்துறையில RSS ஊடுருவி இருக்காங்கிறது இது உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாயிருக்கு.
இப்போ அதே இடத்துல இல்ல தோழர், இப்போ அதே இடத்துல அவன் எப்படி கறி சாப்பிடக்கூடாதுன்னு புகார் குடுத்தானோ, அதே மாதிரி சங்கிகள் யாரும் மூத்திரம் குடிக்கக்கூடாது அப்படின்னு நாம ஏன் ஒரு புகார் குடுக்கக்கூடாது?
கொடுக்கலாங்களே, கொடுத்தா நல்லாதான் இருக்கும். ஆனா இது வந்து
சிரிக்க வேண்டாம் தோழர். நாம கட்டாயம் குடுக்கணும். கறி சாப்பிடக்கூடாதுன்னு புகார் குடுத்தான்ல, நம்ம சாப்பிடுற சாப்பாட்ட புடுங்கிட்டு போனான்ல, நாம சங்கிகள் யாரும் மூத்திரம் குடிக்கக்கூடாதுன்னு நாம ஏன் புகார் குடுத்து அத தடை பண்ணக்கூடாது?
கண்டிப்பாங்க.
நம்ம இயக்கம் சார்பா இத முன்னெடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கிறேன்.
மூத்திரம் குடிக்கக் கூடாது.
கண்டிப்பாங்க.
மூத்திரத்த தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நாம எல்லா இடத்துலயும் புகார் குடுப்போம். நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
உண்மைதாங்க. இன்னுமே ரொம்ப மன வருத்தங்கிறது ஒரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைமையெல்லாம் எல்லா பல நாடுகள்ல இருக்குதுங்கிறது கண்கூட நம்ம வந்து இணையதள வழியா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இப்படி ஒரு நேரத்துல வந்து ஒரு நம்ம எவ்வளவோ உரிமை, ஓட்டுரிமையில இருந்து இங்க நடக்கிற உரிமை, பேச்சுரிமையில இருந்து எல்லாத்தையும் நம்ம போராடி வாங்கின நாடு இது, சுதந்திர நாடுன்னு வேற நம்ம சொல்லிக்கிறோம். அப்படி இருக்க இந்த சுதந்திர நாட்டுல ஒரு மனுஷன் தான் விரும்பின உணவை சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களை கைது பண்ணுவாங்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு அராஜக போக்கு. இது எப்படி இருக்குங்க, சர்வாதிகார மாதிரிதான் இருக்கு இது இவங்க பண்றது பூராமே. அதனால நாங்க சொல்ற ஒரே கோரிக்கை என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் வந்து இதுல வந்து தலையிட்டு இதுக்கு உண்டான ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட கரூர் மாவட்ட பெரியாரிய தோழர்களோட ஒரு வேண்டுகோள் தோழர்.
ஆனா இதுவரைக்கும் அங்க இருக்கிற திமுக கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் யாருமே இந்த செய்திய முதலமைச்சருக்கு கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அவங்களும் சங்கிகள் தானா? திமுக பேர்ல சங்கிகளா உலா வந்துட்டு இருக்கிறாங்க. திமுகவில் இருக்கிற பல சங்கிகள நம்மனால அடையாளம் காட்ட முடியும். சட்டத்துறை அமைச்சர் என்ன பேசியிருந்தார் கேட்டிருப்பீங்க.
உண்மைதாங்க, உண்மைதாங்க தோழர். அதாவது இப்ப இங்க திமுகங்கிறது தனிப்பட்ட ஒரு கட்சி. ஆனா நீங்க இங்க அரசாங்கம் பண்றீங்க பாருங்க. இப்ப இந்த அரசுங்கிறது மக்களுக்கானது. நீங்க திமுக இருக்கிற பொறுப்பாளர்கள் வந்து ஏன் மேல சொல்லல அப்படிங்கிறது இது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. ஆனா அதை தாண்டி இங்க இருக்கிற மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, மக்களுக்காக தான் நீங்க ஃபீல்டு ஒர்க் எல்லாமே பாக்குறீங்க. இவங்க இருக்க தாசில்தார் ஆகட்டும், மாவட்ட ஆட்சியர் ஆகட்டும், காவல்துறையினர் ஆகட்டும், இவங்க எல்லாரும் பண்றது இப்ப இணையத்துல வந்திருக்குது, பேப்பர்ல வந்திருக்கு, எல்லா பக்கமும் போயிட்டு இருக்க நேரத்துல இந்த உளவுத்துறை முதல்வர்கிட்ட இதை கொண்டு போயிருக்க மாட்டாங்களா தோழர்? அப்ப உளவுத்துறையை வந்து மத்ததுக்கெல்லாமே வந்து நோண்டுறாங்க, பேசுறாங்க, இது இந்த தவறு இப்ப இங்க நடக்குது, அதாவது ஒரு பிரச்சனை முன்னாடியே நடக்குதுங்கிறத வந்து யூகிக்கிறவங்க உளவுத்துறை. அப்ப இந்த சம்பவத்தை எப்படி உளவுத்துறை வந்து மேலிடத்துக்கு கொண்டு போகாம இருந்திருப்பாங்க? ஒருவேளை அவங்களும் கண்டு காணாம தான் இருக்காங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல.
இல்ல உளவுத்துறை சொல்லி தான் தெரியணுங்கிற அவசியமே இல்ல தோழர். நம்ம இயக்கம் அப்படிப்பட்டது இல்ல.
உண்மைதாங்க.
ஒரு உளவுத்துறை போய் சொல்லி தான் தெரியணுங்கிற அவசியம் இல்ல. நம்ம இயக்க தோழர்களே கொண்டு போய் சேர்த்திருக்கலாம். இத தெரிஞ்சு தான் முதலமைச்சர் அமைதியா இருக்காரோ அப்படின்னு நமக்கு சந்தேகிக்க தோணுது.
அடுத்தடுத்து நடக்க போறதுலதான் நம்ம அதை உறுதிப்படுத்த முடியும்.
ம். இல்ல இதுவரைக்கும் காவல்துறை மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இல்ல அப்படிங்கிறது நமக்கு வருத்தம் அளிக்குதுல்ல.
அடுத்து உண்மைதாங்க, நடவடிக்கை இல்ல.
கூடிய விரைவில் வந்து இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும்னு நாங்க நம்புறோம். ஏன் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக அரசு வந்து ஒரு மக்களுக்கான அரசா, திராவிட மாடல் அரசா எல்லாமே நல்ல திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு மகளிர்களுக்காகட்டும், பெண் குழந்தைகளுக்காகட்டும், படிக்கிற மாணவ மாணவிகளுக்காகட்டும், அவங்க போடுற ஒவ்வொரு திட்டமும் இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு வந்து ஒரு தலை சிறந்த ஒரு மாநிலமா இருக்கிறதுக்கு அவங்களோட திட்டங்கள் எல்லாமே ஒரு முன்னுதாரணமா இருக்கு. அப்படி இருக்கிறப்ப பெரியாரை தூக்கி பிடிச்சு பேசி வரும் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் வந்து கண்டிப்பா இது மேல வந்து நடவடிக்கை எடுப்பாரு அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை. இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து அதுக்கு உண்டான என்ன சொல்றதுங்க, அவரோட அறிவிப்பு வெளியாகும் நாங்க நம்புறோம்.
கடைசியா அந்த காவல்துறை என்ன சொல்லி உங்கள வெளிய விட்டாங்க? சிறை பிடிச்சிருந்தாங்க.
உண்மை. ஆமா தோழர். அவங்க சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்து முன்னணிக்காரங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தனால இங்க ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிற நோக்கத்துல தாங்க நாங்க வந்து இதை பதிவு பண்ண வேண்டியதாயிருச்சு, எல்லாம் மேலெடுத்து உத்தரவு அப்படின்னு சொன்னாங்க தோழர். அதுக்கப்புறம் வெளியே வரப்ப வந்து எல்லாத்துட்டையும் வந்து எப்பயும் போல அந்த எழுதி வாங்குவாங்க பாருங்க, அவங்க டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நாங்க உள்ள வந்து ஒரு கூட்டம் நடத்தி இதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு நாங்க எல்லாரும் வெளியே வந்துட்டோம் தோழர்.
இது ஒரு குற்றமாவே அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க.
ஒவ்வொரு குழந்தைகள்ல இருந்து வயசானவங்க இருந்து எல்லாத்தோட பேரு, டீட்டெயிலு, ஊரு, போன் நம்பர் எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் காவல்துறை வெளியிட்டாங்க.
அதாவது காவல்துறைய பொறுத்தவரைக்கும் இது ஒரு குற்றம். அவங்க என்ன அறிவுரை சொல்லி அனுப்பியிருக்காங்க? இல்ல கறி வீட்ல சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்களா? இல்ல ரோட்ல சாப்பிட்டா நல்லது இல்லைன்னு சொன்னாங்களா? ஏதோ ஒண்ணு சொல்லி அனுப்பணும்ல. நீ ஒரு தப்பு பண்ணியிருக்க. இந்த தப்பு இனிமே பண்ணாத அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்கல்ல.
அதெல்லாம் எதுவுமே அவங்க சொல்லிங்க. எப்படியாவது இவங்க அத்தனை பேர்த்தையும் அந்த பெரியார் சிலை முன்னாடி வந்து காலி பண்ணா போதும், அவங்கள கூட்டிட்டு வந்து வேற இடத்துல போதும், அந்த ஒரு நோக்கம் தானே தவிர இவங்க வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட எந்த ஒரு பதிலும் அவங்க கொடுக்கலைங்க தோழர்.
ம். இப்ப மறுபடியும் எப்ப கறி சாப்பிட போறீங்க?
தோழர் அடுத்த நாளே சாப்பிட்டோம் நாங்க. இப்ப காலையில கூட தான் சாப்பிட்டோம், மத்தியானம் சாப்பிட்டோம் தோழர். இது நம்மளோட உரிமை தோழர், எப்படி இதை நம்ம விட்டு கொடுக்க முடியும்?
இந்த போலீஸ் தான் மக்கள் உரிமைய பாதுகாக்கிறதும், சட்டத்த பாதுகாக்கவும் இந்த போலீஸ் தான் வேல பாக்குதா? <laughs>
உண்மைதாங்க, உண்மைதாங்க. என்ன பண்றது தோழர், எல்லாத்தையும் கடந்து வர வேண்டியதா இருக்கு.
ம்ஹ்ம்.
கடந்து வர வேண்டிய நேரத்துல நம்ம கண்ணை பார்த்துக்கிட்டு, அதாவது இன்னைக்கு நம்ம பாராட்டக்கூடிய இடத்துலயும் நம்ம இருக்கிறோம், அவங்க தப்பு செஞ்சா கண்டிக்கிற இடத்துல நம்ம தான் இருக்கிறோம். அப்ப இதை கண்டிச்சே ஆகணும் தானே.
ம்.
மத்தபடி வந்து இவங்களுக்கும் நமக்கு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியோ வேற என்ன.
இல்ல இந்த கரூர்ங்கிறது அண்ணாமலையுடைய கோட்ட அப்படிங்கிறதுனால தான் இந்த சம்பவம் நடந்துச்சா? அண்ணாமலையின் கோட்ட கரூர் அப்படிங்கிறதுனால இந்த சம்பவம் நடந்துச்சா?
தோழர், அண்ணாமலையின் கோட்டை கரூர் கிடையாது. திரும்ப நான் சொல்லுவேன், ஏன்னா இங்க பிஜேபி வரக்கூடாதுன்றதான் இங்க ஒவ்வொரு பெரியாரும் சொல்ற வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
அப்போ மேலிடத்திலிருந்து அழுத்தம் வந்துச்சுன்னு சொல்றீங்களே, அந்த மேலிடம் எதுன்னு கேட்கிறேன்.
அப்படிங்கிறப்ப இது எப்படி கரூர் வந்து தோழர் மேலிடத்து உத்தரவு
நாம எப்படி எடுத்துக்குவோம்? இப்ப போலீஸ்க்கு வந்து மேலிடம்னா முதலமைச்சர் தான் மேல. முதலமைச்சர் சொல்லி தான் இத செஞ்சிருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? இதுக்கு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா
அப்படி எடுத்துக்க முடியாது இல்லைங்க. ஏன்னா இல்லைங்க.
இல்ல இதுக்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா, முதலமைச்சர் சொல்லி தான் இது நடந்துச்சு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
இந்த கரூர்ல இருக்க எல்லா காவல்துறையும் சொல்ற ஒரே பதில் என்ன அப்படின்னா, எது நடந்தாலும் மேலிடத்து உத்தரவுங்க, மேலிடத்து உத்தரவுங்க, நாங்க எதுவும் செய்ய முடியாதுங்க. கடைசி வரைக்குமே இன்னைக்கு வரைக்கும் அந்த மேலிடம் யாருன்னு மக்களுக்கும் தெரியல, இல்ல அவங்களுக்கு தான் தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல.
இந்த சம்பவத்துல ஈடுபட்ட காவல்துறையினர் மீது நம்ம அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலன்னா, அவங்க சொன்ன மேலிடம் நம்ம முதலமைச்சர் தான் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். வேற வழி இல்ல.
பார்க்கலாம் தோழர், பொறுத்திருந்து தானே பார்க்க முடியும்.
நன்றி தோழர். மீண்டும் எப்ப பிரியாணி செய்ய போறீங்க?
நன்றி.
பிரியாணி செஞ்சா எங்களையும் கூப்பிடுங்க.
இது நடவடிக்கை எடுத்ததுக்கு அடுத்த நாளே பிரியாணி தான் தோழர், வாங்க.
நன்றிங்க தோழர். மீண்டும் சந்திப்போம்.